Hi friends, welcome to Sulo's Kitchen. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். pachaipayarukuruma செம டேஸ்டாக இருக்கும். செய்யறது ரொம்ப easy. நீங்கள் இந்த குருமாவை chapathi, appam, puttu, dosa, சாதத்துக்கு கூட வச்சு பரிமாறலாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பச்சை பயிரை வறுத்தெடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாயோ இல்லை குக்கரோ வச்சுக்கோங்க. நான் குக்கர் எடுத்திருக்கேன். டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை பயிரை அளந்து எடுத்து அதை சேர்த்திக்கிட்டேன் குக்கரில். பச்சை பயிரில் பார்த்தீங்கன்னா கல் மண்ணெல்லாம் இருக்கும், க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் சேர்த்திக்கோங்க. பச்சை பயிரை ஊற வைக்க தேவையில்லை. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மணம் வர வரையிலும் வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், கலரும் சேஞ்ச் ஆயிருச்சு, மணமும் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பருப்பு அளந்தெடுத்த அதே டம்ளரில் தண்ணி சேர்த்திக்க போகிறோம். 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கிறேன். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்திட்டு கலக்கி விட்டுறலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 5 விசில் வர வரையில் வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு விசில் இறங்க வரையில் வெயிட் பண்ணலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். சின்ன வெங்காயம் 10, பூண்டு 5 பல்லு, பச்சை மிளகாய் 3. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. கட் பண்ணி வச்சிருக்க தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு, நீங்கள் துருவி கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பில்லை, சீரகம் 1/4 டீஸ்பூன், கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு நைஸாக விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். விசில் கம்ப்ளீட்டாக இறங்கிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு வெந்துருச்சா வேகலையான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு 1/4 டீஸ்பூன். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயம் 10, ரெண்டாக உடச்சிட்டு விதையை நீக்கிட்டு எடுத்து வச்சிருக்க காஞ்ச மிளகாய் 4, கொஞ்சமாக கருவேப்பில்லை.
எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தாளிச்சதை நம்ம ஆல்ரெடி குக்கரில் வேக வச்சுருந்த பருப்பில் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக நம்ம நைஸாக விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்திக்கலாம். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திட்டு அலசிட்டு குக்கரில் சேர்த்திக்கலாம். கலக்கி விட்டுறலாம். உப்பு காரம் இதெல்லாமே உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நம்ம பருப்பு வேக வைக்கும்போது தான் உப்பு சேர்த்திருக்கோம். அதனால் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு கலக்கி விட்டுறலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை, அதனால நான் குருமாவை அப்படியே வச்சுட்டேன். நீங்கள் விருப்பப்பட்டால் கடைசியாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை தூவி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக சிம்பிளாக நம்ம pachaipayarukuruma ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டு கிச்சனில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை புதுவித ரெசிபியுடன் மீட் பண்ணுறேங்க. Bye bye friends.